ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்தை இன்னைக்கு எடுத்துக்கொள்ள போறோம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்துல ஒரு காரியத்தை அதுல ஆண்டு நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிற அதுல ஒரு காரியத்தை இன்னைக்கு காலையில தியானிக்க போகிறோம். பாருங்க, பைபிளுடைய ஒரு முக்கியமான சத்தியம் வந்து ஆண்டுடைய பிள்ளைங்க உறுதியா தரித்திருக்கணும். நான் கற்றுக்கொண்டதுல நம்ம நிலைச்சிருக்கணும் வசனம் சொல்லி சொல்லுது. விசுவாசத்துல நம்ம என்ன செய்யணுமா, உறுதியா தரித்திருக்கணும் பைபிள் சொல்லுது. ஆதி நாட்களில சபை கூடின போது அவர்கள் ஜெபத்துல உறுதியா தரித்திருந்தாங்க, அப்போஸ்தலரின் உபதேசத்துல உறுதியா தரித்திருந்தாங்க, அப்பம் பிட்கதுல உறுதியாய் தரித்திருந்தாங்க, ஐக்கியத்துல அந்யோன்யத்துல உறுதியா தரித்திருந்தாங்க. அங்கங்கங்க இந்த வார்த்தையை வாசிக்க முடியும். அதாவது விட்டுறாதீங்க, ஓடிராதீங்க, விலகிராதீங்க, பின்வாங்கிராதீங்க, நிலைச்சு நில்லுங்க, டேக் your stand. பிசாசுக்கு விரோதமா வசனம் சொல்லும்போது யாக்கோபு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனமா எட்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். நீங்க விசுவாசத்துல இல்ல தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், நில்லுங்க, ஓடிரு, அவனுக்கு பயந்து நீங்க ஓடிராதீங்க. அதே ஒன்று பேதுரு அஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல அதே தான் வாசிப்போம். விசுவாசத்துல உறுதியா இருந்து சாத்தானுக்கு எதிர்த்து நில்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிப்போம். ஆனா அதுக்கு அதற்கு எதிர்மறையா அதே வேதம் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கிற இன்னொரு பாடம் வந்து விலகி ஓடு என்று சொல்லி கூட ஆண்டவர் என்ன செய்யறார் சொல்லுகிறார். உறுதியாய் நிற்க சொல்லுகிற அதே தேவன் விலகி ஓட கூட சொல்லுவதை பார்க்கிறோம். சிங்கத்தை குறித்து, லயனை குறித்து பார்க்கும்போது சாதாரணமா பயப்படவே பயப்படாது. அது எவ்வளவு பெரிய மிருகமானாலும் தைரியமா சந்திக்கும். ஆனா ஒரு சில நேரங்களில ஒரு அன்னைக்கு யாரோ ஒருத்தர் ஒரு ஒரு வீடியோ ஏதோ அனுப்புறாங்க, அதுல ஒரு சத்தியத்தை கற்றுக் கொடுக்கறதுக்காக அந்த வீடியோவை போடுகிறாங்க. ஒரு ஓநாய் கூட்டம் பெரிய கூட்டமா வருகிறது, அந்த சிங்கம் வந்து எதிர்த்து நிற்காம ஓடிடுது. அதாவது இந்த யுத்தத்துல எதிர்த்து நிற்பது ஒரு ஸ்ட்ராட்டஜி போல விலகி ஓடுவதும் ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி பைபிளும் நமக்கு அது கற்றுக் கொடுக்கிறது. ரொம்ப அழகான எக்ஸாம்பிள் இந்த ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்துல கடைசியில பதினெட்டாம் வசனத்துல வரும்போதுங்க, வேசித்தனத்துக்கு நீங்க விலகி ஓடுங்கள் அப்படி ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினெட்டுல வாசிப்போம். அதே பத்தாம் அதிகாரத்துல வரும்போது அந்த இஸ்ரவேலர் வந்து இதை செஞ்சாங்க அதை செஞ்சாங்க, இதுக்கெல்லாம் நீங்க செய்யாதீங்க, அவங்க அப்படி அவங்க இச்சித்தாங்க, அவங்க முறுமுறுத்தாங்க, அவங்க பரீட்சை பார்த்தாங்க, அதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்லி சொல்லுகிற அந்த பகுதியில அதுல பதினாலாவது வசனத்துலங்க விக்கிரக ஆராதனைக்கு நீங்கள் விலகி ஓடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்ப இன்னைக்கு நம்ம காலையில தியானம் என்ன, இந்த ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்துல மூன்று காரியத்தை சொல்லி இந்த தீமோத்தேயு இந்த நிருபம் வந்து தீமோத்தேயுங்கிற அந்த இளம் ஊழியனுக்கு எப்படி நடக்கணும், அவரும் எப்படி நடக்கணும், அவர் கையில கொடுக்கப்பட்ட சபையும் எப்படி நடக்கணும் என்று சொல்லி மூத்த தகப்பனை போல இருந்த பவுல் அப்போஸ்தலர் அவருக்கு ஆலோசனை கொடுக்கிற ஒரு போதக நிருபம் தான் தீமோத்தேயு நிருபம். அப்ப அந்த அதிகாரத்துடைய கடைசி அதிகாரத்துக்கு வரும்போது மூன்று காரியத்தை இந்த அதிகாரத்துல சொல்லி, இதுக்கெல்லாம் நீ விலகி ஓடணும், இந்த காரியங்களுக்கு நீ விலகி இருக்கணும், நீங்களும் அப்படி இருக்கணும், உன்னுடைய சபைக்கு அதை கற்றுக்கொடு என்று சொல்லி தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார். முதல் காரியமாங்க ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்துல மூன்று நான்கு ஐந்து வாசிப்போங்க. ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனமோ நாலாவது வசனமோ ஐந்தாவது வசனமோ. First Timothy chapter six three four and five வாசிப்போம். ஒருவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆரோக்கியமான வசனங்களையும் தேவ பக்திக்கேற்ற உபதேசங்களையும் ஒப்புக்கொள்ளாமல் வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவனானால் அவன் இருமாப்புள்ளவனும் ஒன்றும் அறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய் கொண்டவனுமாய் இருக்கிறான். அவைகளாலே பொறாமையும் சண்டையும் தூஷணங்களும் பொல்லாத சம்சயங்களும் உண்டாகி கெட்ட சிந்தை உள்ளவர்களும் சத்தியம் இல்லாதவர்களும் தேவ பக்தியை ஆதாய தொழிலென்று எண்ணுகிறவர்களுமாய் இருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு. தீமோத்தேயை பார்த்து சொல்றாரு, ஒரு கூட்ட மக்களை அடையாளம் காட்டி அவர்களோடெல்லாம் எதிர்த்து நிற்காத, அவர்களோடு வாக்குவாதம் பண்ணாத, அவர்களை விட்டு நீ விலகி ஓடிவிடுன்னு சொல்லி சொல்றார். யாரை குறித்து சொல்லுகிறார்? மூன்றாவது வசனத்துல, நம்ம கற்றுக்கொண்ட ஆரோக்கியமான உபதேசத்துக்கு, இதுவரைக்கும் நம்ம நடத்தி வந்த, இதுவரைக்கும் நம்ம நிற்க வைத்த, இதுவரைக்கும் பல பாடுகளை தாங்கிக் கொள்ள வச்ச, நம்மை உயிர்ப்பித்த அந்த உபதேசத்துக்கு எதிர்மறையா, ஆப்போசிட்டா, அதை ஒத்துக்கொள்ளாம இருக்கக்கூடிய உபதேசங்களை கொண்டு வருகிறவர்களை நீ விட்டு விலகி ஓடுங்கிறார். அவர்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்னா, இந்த இந்த மூன்று வசனங்களை ரெண்டு அவருடைய குணாதிசயங்களை சொல்லுகிறார். ஒன்று, அவர்கள் பெருமை இருமாப்புள்ளவர்களாய் இருப்பாங்க. அந்த மாதிரி வேற்றுமையான உபதேசம் சொல்லுகிறவர்கள் இருமாப்புள்ளவர்களாய் இருப்பாங்க. ரெண்டாவது, வாக்குவாதங்களை குறித்து தர்க்கங்களை குறித்து நோய் கொண்டவர்களாய் இருப்பாங்க. அவங்களுடைய சுபாவம் என்னவா இருக்கும்? பெருமையா இருக்கும். அவங்க சுபாவம் அவங்க தர்க்கங்களை குறித்து வாக்குவாதங்களை குறித்து நோய் கொண்டவர்களா இருக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? எந்த எதை எடுத்தாலும் வாக்குவாதம் பண்றவங்க, எதை எடுத்தாலும் தர்க்கம் பண்ணுகிறவங்களா இருப்பாங்க. அவ்வளவு ஈஸியா சொல்லப்படுகிற ஒண்ண கேட்க டைம் கொடுக்க மாட்டாங்க. கேட்கறதுக்கு முன்னால பதில் சொல்லுவாங்க, கேட்கறதுக்கு முன்னால எதிர்கொள்வாங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இந்த கூட்டத்தை விட்டு நீ அவங்களுக்கு எதிர்த்து நிற்காத, அவங்களுக்கு ஆலோசனை சொல்ல விரும்பாதீங்க, அவங்க அந்த கூட்ட மக்களை விட்டு விலகி ஓடுங்கிறார். ஆனா ரொம்ப ஈஸியா கொஞ்சம் கொஞ்சமா உள்ள என்ன செஞ்சிருவோம், நம்ம உள்ள நுழைஞ்சிருவோம், நாமும் அந்த தவறுக்குள்ள போயிருவோம். ஏசப்பா சொல்றாரு, கற்றுக்கொண்ட உபதேசத்துல நீங்க நிலைச்சிருங்க. ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்திலையும் ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் வாசிப்போம். இவைகளை அவர்களுக்கு நினைப்பூட்டி ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் கேட்கிறவர்களை கவிழ்த்து போடுகிறதற்கு ஏதுவான வாக்குவாதம் செய்யாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பாக அவர்களுக்கு எச்சரித்து புத்தி சொல்லு. வாக்குவாதம் பண்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, அது கேட்கிறவர்களை கவிழ்த்து போடதான் வைக்கிறது என்று சொல்லி சொல்லுகிறத பார்க்கிறோம். நான் இப்ப ரெண்டு மூணு நாள் முன்னால கூட சொன்னபடிங்க, சடனா ஒருத்தருடைய அவங்க வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. அந்த ஸ்டேட்டஸ்ல சடனா ஒரு வார்த்தை போட்டிருக்காங்க, ஏசாமி தேவன் இல்ல, பிதாதான் தேவன். திருத்துவம் என்பது பைபிள்ல எங்கேயும் சொல், திருத்துவம்ங்கிற வார்த்தையே பைபிள்ல இல்ல, திருத்துவம் எல்லாம் இல்ல, பிதாவாகிய தேவன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு சில வசனங்களை எடுத்து ஏசாமி பிதாவை நோக்கி கூப்பிட்டாரு, எனக்கு கூட தெரியாது, பிதாவுக்கு தான் தெரியும், பிதாவின் சித்தத்தின்படிதான் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுகிற வசனத்தை எல்லாம் சொல்லிட்டு, பிதாதான் தேவன், இயேசு கிறிஸ்து குமாரன் தான் என்று சொல்லி, அதாவது அவங்க ஏதோ புதுசா கர்த்தருக்குள்ள வந்தவங்க இல்ல, நல்ல வசனம் அறிஞ்சவங்க, அப்பேற்பட்ட ஒரு நல்ல குடும்பத்துல வந்தவங்க, அவங்க அவங்க தகப்பனார் வந்து நல்ல கர்த்தருடைய வசனத்தை போதிக்கக்கூடியவங்க, அப்பேற்பட்டவங்க அப்படி ஒரு ஸ்டேட்டஸ்ல வச்சிருக்கிறாங்க. காரணம் என்ன? கொஞ்ச நாளா சபைக்கு வருவதில்லை, கொஞ்ச நாளா கர்த்தருடைய கர்த்தருடைய பிள்ளைங்க ஐக்கியத்துக்கு வருவதில்லை, வேற எங்கேயோ போறாங்க, அங்க அட்ராக்டிவா இருக்கு, படிச்சவங்க கூடுகிறாங்க அந்த இடத்துல, வெளிப்படுத்தின விசேஷத்தை எடுத்து படமெல்லாம் போட்டு பயங்கரமா விளக்குகிறாங்க, ஹிஸ்டரியை வச்சு சொல்லுகிறாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு தவறான உபதேசத்துக்குள்ள போறாங்க. நாட்கள் செல்ல செல்ல இயேசுவே தேவன் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இயேசு கடவுள் இல்லை, இயேசு தேவன் இல்லை, ஜீசஸ் is not God என்று சொல்லி தைரியமா எழுதுகிறாங்க. ஆச்சரியமா போச்சு. அப்படி நல்ல குடும்பம், நல்ல நல்ல வசனம் அறிஞ்சவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா கர்த்தருடைய பிள்ளைகள் ஐக்கியத்தை விடும்போது, வசனத்தை கேட்க விடாம தூரம் போகும்போது, தங்களுக்கு இச்சையான ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போகும்போது கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யறாங்க, வசனம் கேட்கிறவர்களை கவிழ்த்து போடத்தக்கதுன்னு சொல்லி சொல்லுகிறாங்க. ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, அப்படி நம்ம கேட்ட வசனத்துக்கு மாறாக ஒரு காரியம் வரும்போது அங்க தர்க்கம் பண்ணாதீங்க, போகாதீங்க, விலகி ஓடுங்க வசனம் சொல்லி சொல்லுது. அதுவே மூன்று யோவான்ல வாசிக்கும் போது அவர்களுக்கு வாழ்த்துதல் கூட என்ன செய்யாதீங்க, நீங்க சொல்லாதீங்க, இயேசுவை அறிக்கை செய்யாத, அவருடைய தேவன் என்று அறிக்கை செய்யாத மக்களோடு நீங்க ஐக்கியப்படாதீங்க, விலகி ஓடுங்க, அவங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லாதீங்க, வீட்டுல சேர்த்து கொள்ளாதீங்கன்னு சொல்லி சொல்லுகிறத பாக்குறோம். தீமோத்தேயுக்கு பவுலப்போஸ்தலன் இந்த நிருபத்தை சொல்லி முடிக்கும் போது அந்த மாதிரி நீங்க கற்றுக்கொண்ட உபதேசத்துக்கு அதை ஒப்புக்கொள்ளாம வேற்றுமையான உபதேசம் சொல்லுகிறவர்களை விட்டு விலகி ஓடுங்க. காரணம், இருமாப்புக்குள்ள போயிருவாங்க, தர்க்கத்துக்குள்ள போயிருவாங்க, எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றாரு. இரண்டாவதாக ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்துலங்க பதினோராவது வசனத்துல இன்னொரு காரியத்தை சொல்லி நீ விலகி ஓடுங்கன்னு சொல்லி சொல்லுகிறார் பாருங்க. ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனம் வாசிப்போம். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டு ஓடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. எதையோ விட்டு ஓட சொல்றார். எதை விட்டு ஓட சொல்றாரு? ஒன்பதாம் வசனமும் பத்தாவது வசனமும், ஒன்பதாவது வசனமும் பத்தாவது வசனமும் வாசிப்போம். ஐஸ்வர்யவான்கள் ஆக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிறதும் மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டு இருக்கிறார்கள். இரண்டாவது, இள ஊழியராகிய தீமோத்தேயுவுக்கு ஆண்டவர் பவுலப்போஸ்தலன் மூலம் ஆலோசனை சொல்லும்போது இரண்டு வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஐஸ்வர்யவான்கள் ஆக வேண்டும் என்ற ஒரு ஆசை ஒன்று, இரண்டாவது பணத்தை குறித்த ஒரு ஆசை. ஐஸ்வர்யவான் ஆகணுங்கிற ஒரு தீராத ஒரு தாகம், நானும் பணக்காரன் ஆகணும், நானும் ஐஸ்வர்யன் ஆகணுங்கிற ஒரு விருப்பம். ரெண்டாவது சொல்றாரு பணத்தின் மேல வைக்கிற ஒரு ஆசை. இந்த பணத்தின் மேல வைக்கிற ஆசை ஏழைக்கும் இருக்கும், பணக்காரனுக்கும் இருக்கும். பண ஆசை தான் எல்லா தீமைக்கும் வேறா இருக்குதுன்னு சொல்லி சொல்லுகிறார். அப்போ ஒரு ஊழியனை பார்த்து, தீமோத்தேயை பார்த்து பவுல் அப்போஸ்தலன் சொல்றாரு, இந்த ஆசையை விட்டு நீங்க விலகி என்ன செய்யுங்க, ஓடுங்க. கர்த்தர் நமக்கு என்ன கொடுத்தாரோ அதுல நம்ம என்ன செய்யணும், திருப்தியா இருக்கணும். எனக்கு ஐஸ்வர்யம் தேவைன்னா கர்த்தர் கொடுத்திருப்பார், நான் அதை தேடி என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. எனக்கு கர்த்தராகிய மெய்ப்பரை தேடணும். அஹ் இருபத்தி மூணாம் சங்கீதத்துல வாசிக்கிறோம், கர்த்தர் என் மெய்ப்பராய் இருக்கிறார். இந்த சங்கீதம் முடியும் போது சொல்றாரு, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்ன என்ன செய்யும், தொடரும். நான் நன்மையை தேடி போக மாட்டேன், நன்மை என்ன பின்தொடரும் வரணும். எனக்கு அது நன்மையா இருந்துச்சுன்னா கர்த்தர் தொடுப்பார். எனக்கு ஐஸ்வர்யம் கொடுக்கலையா, நான் அதை தேடி போயிட்டா டேஞ்சர் என்ன? இந்த மூன்று காரியத்தை சொல்லுகிறாரு. நான் ஐஸ்வர்யத்தை தேடி போகும்போது, பண ஆசையை என்ன தேடி போகும்போது ஆண்டவர் சொல்றாரு, அந்த வசனத்துல என்ன வாசிப்போம்னாங்க, இச்சையில நம்ம என்ன செய்வோமோ விழுவோமோ. ஒன்பதாம் வசனத்துல அதுக்கு பெரிய விளக்கத்தை கொடுக்கிறார். சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளில் என்ன செய்வாங்க, விழுவாங்க. அந்த ஐஸ்வர்யவான் ஆக வேண்டிய ஒரு விருப்பம் பலவிதமான இச்சைகளுக்குள்ள என்ன செய்யும், நம்ம கொண்டு போயிருப்போம். நேற்று நேற்று மாலையில வாலிபர் கூட்டத்துல சிம்சோனை குறித்து பிரதர் எடுத்துக்கொண்டிருந்தாங்க. அப்ப சிம்சோன் விழுந்து போனதற்கு காரணம் என்ன, அவருடைய இச்சைன்னு சொல்லி வாசிக்கிறோம். அந்த இச்சை வந்து அவரை இறுதியில் அவ்வளவு பெரிய தேவனுடைய மனுஷன், அவ்வளவு பெரிய காரியத்தை செய்தவர், தேவனுடைய ஆவியானவர் பலமாய் அவர் மேல இறங்கினார் என்று வாசிக்கிறோம். இறுதியில மொட்டை அடிக்கப்பட்டவரா, கண்கள் பிடுங்கப்பட்டவரா, மாவை அரைத்து கொண்டு வேடிக்கை காட்டுகிற ஒரு மனுஷனா மாறினார். ஆனா கர்த்தர் இரக்கம் பாராட்டினார், கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார், ஒரு பெரிய எழுப்புதல் அவர் மூலமா கொண்டு வந்தார். ஆனா அவர் அந்த மோ-, மோசமான முடிவுக்கு போறதுக்கு காரணம் என்ன, இச்சை என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்முடைய இச்சை தான் கர்த்தரை விட்டு நம்மை விலக்கி விடுகிறது. இந்த வசனம் சொல்லுது, பண ஆசை பலவிதமான இச்சைகளுக்கு நம்ம கொண்டு போகிறது, அதோடு நிக்கிறது இல்ல. அடுத்தது வாசிக்கிறோம், விசுவாசத்தை விட்டு நம்ம என்ன செய்கிறோம், வழுவி போகிறோம். பணத்தை தேடி போகும்போது, ஐஸ்வர்யத்தை தேடி போகும்போது விசுவாச வாழ்க்கை இல்லாம போய் விடுகிறது. பாருங்க, ஒரு பிரச்சனைன்னா கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம், இயேசுவை நோக்கி கூப்பிடுவோம், அதுதான் ஒரு தேவனுடைய பிள்ளையுடைய வழி. ஆனா ஐஸ்வர்யவன் ஆக வேண்டும் என்று விருப்பம் இருக்கிறவங்க ஐஸ்வர்யத்தை தேடி போவாங்க, பணத்தை தேடி போவாங்க. ஒரு பிரச்சனையை சரிப்படுத்துவதற்கு கர்த்தரை தேடாம பணத்தை தேடுகிறவர்களா, பணம் இருந்தா இந்த பிரச்சனை எனக்கு இருக்காதா என்று சொல்லி பணத்தை தேடுகிறவர்களா இருப்பாங்க. பலவிதமான, அதாவது இச்சையில விழுவாங்க, விசுவாசத்துட்டு வழுவி போவாங்க. மூன்றாவது, தங்களையே பலவிதமான வேதனைகளால் என்ன செய்வாங்க, உருவ குத்தி கொள்வாங்க. அவங்களுக்கு நிம்மதி இருக்காது, பலவிதமான வேதனைகளுக்குள்ள அவங்க போவாங்கன்னு சொல்லி வாசிக்கிறோம். நம்ம லைஃப்ல கூட பாருங்க, சிம்பிளா இருக்கும்போது சந்தோஷமா இருந்திருப்போம். கொஞ்சம் ஐஸ்வர்யம் வரும்போது, கொஞ்சம் வசதிகள் வரும்போது எவ்வளவு வேதனைகளுக்குள்ள நம்ம போய் விடுக்கிறோம். அதை காப்பாற்றணும், அதை மெயின்டைன் பண்ணணும், அதை நடத்தணும், யாராவது திருடாம அதை பாதுகாக்கணும், எத்தனை பிரச்சனைகள் வந்து விடு. சிம்பிளான லைஃப்ல ஒண்ணுமே கவலையா இல்லாம போகிறது. நம்ம யோசிச்சு பார்ப்போம். பவுல் அப்போஸ்தலர் தீமோத்தேயை பார்த்து சொல்றாரு, இவைகளை விட்டு நீங்க என்ன செய்யணும், விலகி ஓடணும். அதை பத்தி சொல்லிட்டே வரும்போது மேல பாருங்க, ஆறு ஏழு எட்டு வாசிக்கிறோம். ஆறு ஏழு எட்டு, அதே ஒண்ணு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறு ஏழு எட்டு. போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவோம். ஆண்டவர் சொல்றாரு, இந்த பண ஆசை, ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தை மேற்கொள்வதற்கு நமக்கு இருக்க வேண்டிய ஒரு சிந்தை என்னன்னா, ஆண்டவர் எனக்கு கொடுத்தது போதுங்கிற ஒரு எண்ணம். எனக்கு என்ன ஆண்டவர் கொடுத்திருக்காரோ அது போதுங்கிற எண்ணம். அப்போ எனக்கு என்ன கொடுத்திருக்காரு, எனக்கு கொடுத்த காசு, கொடுத்த வேலை, கொடுத்த பணம், அதை குறிக்குதான்னு சொல்லி கேட்டா, இதுக்கு ஒப்பா இருக்கிற இன்னொரு வசனத்துல எபிரேயர் பதிமூணாம் அதிகாரத்துல எது போதும் என்று இருக்கணும் அங்க தெளிவா சொல்லுவாரு பாருங்க. எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். Hebrews thirteen verse five. எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் வாசிப்போம். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி இருக்கிறாரே. உனக்கு இருக்கிறது போதும் என்று எண்ணுங்க. உங்களுக்கு இருக்கிற காசு ஆண்டவர் உனக்கு தேவையான காசு கொடுக்கிறேன்னு சொல்லி இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லாம, இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள் என்று சொல்லி ஒரு ஃபுல் ஸ்டாப் போடாம செமிகோலன் போட்டுட்டு அந்த வசனத்தின் தொடர்ச்சியா சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லி சொல்லுகிறாரு, நான் உன்னை விட்டு விலகுவதில்லைன்னு சொல்லி சொல்லுகிறாரு. அப்ப எது போதும் என்று எண்ணணும்? இயேசுவாமி என் கூட இருக்கிறாரு. மத்தேயு ஏழாம் அதிகாரத்துல அல்லது ஆறாம் அதிகாரமா, இந்த இரண்டு எஜமானுக்கும் என்ன செய்யக்கூடாது, மத்தேயு ஆறு இருபத்தி நாலு நினைக்கிறேன், இரண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்யக்கூடாது அப்படி சொல்லி சொல்லும்போது ஒன்றை தேவன் என்று சொல்லுகிறாங்க, இன்னொருத்த பணத்தை கொடுக்கறத பார்க்க ஆங்கிலத்துல பண தெய்வம் என்றே மேமன்னே போட்டிருக்கு, பண தெய்வம் என்றே போட்டிருக்கு. ஏசாமி தேவன் அல்லது பணம் எனக்கு தேவன். ஆணுடைய பிள்ளைங்க, பணம் என்கிற அந்த கடவுளை, பணம்ங்கிற தேவனை தேடி போகிறவர்களா நம்ம இருக்கக்கூடாது, ஆண்டவரை தேடுகிறவர்கள் இருக்கணும். பவுலப்போஸ்தலன் சொல்லி சொல்றார் தீமோத்தேயை பார்த்து, இந்த பண ஆசை மேல ஐஸ்வர்யன் ஆகிற விருப்பத்தை விட்டு நீங்க விலகி ஓடுங்க. அந்த ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்துல அதே சத்தியத்தை மறுபடியும் சொல்லுவார் பாருங்க. பதினேழாவது வசனம், பதினேழு பதினெட்டு பத்தொன்பது, இந்த மூணு வசனங்களில திரும்பி ஐஸ்வர்யத்தை கொண்டு வருவார். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வாசிப்போம். இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாயிராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும் நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்கள் ஆகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணம் உள்ளவர்களாய் இருக்கவும் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்திற்காக தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு. ஐஸ்வர்யம் ஒருவேளை கர்த்தர் கொடுத்திருந்தார். அவர் சொல்றார், அதனுடைய டேஞ்சர் என்னன்னா, நீங்க ஐஸ்வர்யத்தின் மேல நீங்க நம்பிக்கை வைக்க ஆரம்பிச்சிருவீங்க, கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்க மாட்டீங்க. அடுத்தது சொல்றாரு, அவர்கள் இருமாப்புள்ளவர்களாக ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, அதனால ஜாக்கிரதையா இருங்க. தங்களுக்கென்றே எல்லாம் வைத்துக் கொள்கிற ஒரு சிந்தனை வரும், தாராளமாய் கொடுக்கிறவர்களா இருக்கணும். இங்க பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிற ஒரு சோதனை வரும், பரலோகத்துல பொக்கிஷத்தை சேர்த்து வைக்க சொல்லுங்க. நம்மோட ஆண்டவர் பேசுற இன்னைக்கு காலையில ஐஸ்வர்யவான் ஆக வேண்டும் என்ற விருப்பத்திலிருந்து, பண ஆசையிலிருந்து விலகி ஓடுங்க. உங்களுக்கு இருக்கிறவர்கள் போதும் என்று எண்ணுங்க. என்ன நமக்கு இருக்கிறது? இயேசுவாமி நம்ம கூட இருக்கிறார், அவர் போதுமானவருங்கிற எண்ணத்தோடு கூட நம்ம வாழ்வோம். முதல் காரியம் வாசிச்சோம், வசனத்துக்கு விரோதமா, நம்ம கற்றுக்கொண்ட வார்த்தைகளுக்கு விரோதமா போதிக்கிறவர்களை விட்டு விலகி ஓடுங்க. அந்த மாதிரி கூட்டத்தோடு தர்க்கம் பண்ணாதீங்க, எதிர்த்து நிற்காதீங்க, விலகி ஓடுங்கன்னு சொல்லி சொல்லுகிறார். ரெண்டாவது, பண ஆசை மேல, ஐஸ்வர்ய விருப்பத்தின் மேல விலகி ஓடுங்கிற. மூன்றாவதாக அந்த ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் கடைசி இரண்டு வசனங்கள் இருபது இருபத்தி ஒண்ணு, எதை விட்டு விலகி ஓடணும்னு சொல்லி சொல்றாரு பாருங்க. ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒண்ணு. ஓ தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை நீ காத்துக்கொண்டு சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கும் ஞானம் என்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும் விலகு. சிலர் அதை பாராட்டி விசுவாசத்தை விட்டு வழுவி போனார்கள். கிருபையானது உன்னோடு கூட இருப்பதாக. கடைசியாய் தீமோத்தேயை பார்த்து பவுல் சொல்லும்போது ஒரு காரியத்தை விட்டு விலகி ஓடு. எது குறித்து விலகி ஓடுகிறாரு? சீர்கேடான வீண் பேச்சுக்கள், அதுக்கப்புறம் கொள்கையின் விபரீதங்கள், தேவையற்ற, அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த மாதிரி டாபிக், தேவையில்லாத ஒரு காரியங்கள், அதுக்கு போய் முக்கியத்துவம் கொடுத்துட்டு ஆத்மாவை நஷ்டப்படுத்திடாதீங்க. அது பிரயோஜனமும் இல்லை, அந்த அதனால எந்த ஒரு உபயோகம் இருக்க போகிறது இல்லை. அதுக்கு டைம் கொடுத்து ஆத்மாவை நஷ்டப்படுத்திடாதீங்க. சீர்கேடான வீண் பேச்சு. ரெண்டாவது சொல்ற கொள்கையின் விபரீதங்கள். ஆங்கிலத்துல அந்த இடத்துக்கு என்ன போட்டிருக்குனாங்க, அப்போசிஷன்ஸ் ஆஃப் சயின்ஸ். சயின்ஸ் வந்து அதாவது ரீசெண்டா கூட நம்ம நமக்கு இந்த கேட்டிருக்கிறோம், ஐன்ஸ்டீன் சொல்லி ஒரு தேவனுடைய மனுஷன், பெரிய ஞானி. அந்த மாதிரி அங்கங்க இந்த இந்த வாரத்துல இன்னொருத்தரை குறித்து ஒருத்தர் அதை குறித்து ஒரு வீடியோல எழுதியிருந்தோம், போட்டிருந்தாங்க. அவர் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறாரா, ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது பைபிள் உட்கார்ந்து வாசிட்டே இருந்தாரா அவரு. நாய் கடிக்கு மருந்து கண்டுபிடிச்சாங்க பாருங்க, லூயிஸ் பாஸ்டர்ன்னு சொல்லி, பாஸ்டர் இன்ஸ்டிடியூட்னு குன்னூர்ல இருக்கும். அப்ப அந்த லூயிஸ் பாஸ்டர் வந்து ட்ரெயின்ல போகும்போது பைபிள் வாசிட்டே பிரயாணத்துல, அவ்வளவு பெரிய ஞானி பைபிள் வாசிட்டே போயிட்டே இருந்தாராம். இதை ஒரு வாலிபன் பார்த்துட்டே இருந்தான், பார்த்து கிண்டலா சிரிச்சுட்டே இருந்தானா. அப்ப அவரை பார்த்து சொன்னேன், ஏய்யா இந்த டெக்னாலஜி இவ்வளவு வளர்ந்த சயின்ஸ் வளர்ந்த நாட்களில ஏன் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, போய் இதை போய் உட்கார்ந்து வாசிச்சுட்டு இருக்கிறீங்களே, என்ன பிரயோஜனம்னு சொல்லுவேன். அவர் பதிலே சொல்லலையா அவனுக்கு. அவர் பார்த்து சிரிச்சு விட்டுட்டாரு, அவர் பாட்டு வாசிட்டே இருந்தாராம். அவனுக்கு கஷ்டமாச்சுன்னா இப்படி பேசுறாரு இவருன்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் முடியும் போது நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்டாரா, உங்க உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்னு கேட்டாரா. அவர் தன்னுடைய தன்னுடைய விசிட்டிங் கார்டை எடுத்து அவங்க கையில கொடுத்தாரு. அவனுக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சான். உலகம் பிரசித்தி பெற்ற ஒரு பெரிய சயின்டிஸ்ட் அவரு. அந்த சகோதரன் என்ன வாசிச்சுட்டு இருக்கிறாரு? பைபிள் வாசிச்சுட்டு இருக்கிறாரு. அப்போ அவர் அவருடைய பல சேயிங்ஸ்ல ஒரு ஒரு வார்த்தை என்னன்னா, அறகுறையா சயின்ஸ் அறிஞ்சவங்க கடவுளை இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா சயின்ஸை நல்லா அறிஞ்சவங்க கடவுள் ஒருத்தர் இருக்காரு நிச்சயமா என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. ஏன்னா சயின்ஸுக்குள்ள போகும்போது ஆச்சரியமான கண்டுபிடிப்புகள் எல்லாம் வரும்போது இதுக்கு பின்னால் யார் இருக்கிறாரு, ஆண்டவர் இருக்கிறார் என்று நல்லா அறிஞ்ச ஒரு சயின்டிஸ்ட் நிச்சயமா என்ன செய்வாங்க, அறிக்கை செய்வாங்கன்னு சொல்லி சொல்லுகிறாங்க. நம்ம யோசிச்சு பார்க்கணும், ஆண்டவர் அவ்வளவு பெரியவர், அவ்வளவு மகத்துவம் உள்ளவர். இந்த ஐன்ஸ்டீனை பத்தி தான் சொல்றேன். ஐன்ஸ்டீனா யாரு? யாரோ ஒருத்தர், இன்னொரு சயின்டிஸ்டுங்க. ஒரு தடவை வழியில போயிட்டே இருக்கும்போது அவருக்கு வந்து இதே மாதிரிதான் அவரும் பைபிள் வாசிட்டு போயிட்டு இருந்தாராம். அப்ப கூட இருக்கவரு அவரோடு கூட பேசிட்டு இருந்தாராம், இந்த மாதிரி இந்த காலத்துல இப்படி எல்லாம் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் தன்னுடைய விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு, எனக்கு இப்ப ரொம்ப உங்களோட பேச டைம் இல்ல, எங்க ஆபீஸ்க்கு வாங்க, ஏன் கடவுள் இல்லைங்கிறது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து இந்த ஐன்ஸ்டீனோடு கூட சொல்லி என்னுடைய விசிட்டிங் கார்டை கொடுத்தார். என்னை வந்து நீங்க பாருங்க, நான் விளக்குறேன் உங்களுக்கு என்னன்னு சொல்லி. இந்த லைட் கண்டுபிடிச்சவர் தான், பேர் என்ன, எடிசன், தாமஸ் ஆல்வா எடிசன். ஆமா, அந்த தாமஸ் ஆல்வா எடிசன் தான் அப்படி சொல்லி சொன்னாரா அந்த பையன் இவரு கூட, என்னோட ஆபீஸ் வாங்க, நான் உங்களுக்கு கூட வேலை இல்லைன்னா வேலை கூட கொடுக்குறேன், உங்களுக்கு நான் என்ன செய்யணுமோ உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்னாங்க. சரின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி உங்க அட்ரஸ் கொடுங்க, உங்க ஐடி கொடுங்கன்னு சொல்லி கேட்ட போது இவர் தன்னுடைய கார்டு எடுத்து கொடுத்த போது பார்த்தா தாமஸ் ஆல்வா எடிசன். இவருக்கு ஒரே வெக்கமா போயிடுச்சான். ஐயா என்ன மன்னிச்சுக்குங்க ஐயா, நான் தான் உங்க ஆபீஸ்க்கு வரணும், எனக்கு ஒரு நாள் அப்பாயின்மெண்ட் கொடுங்க, நான் உங்களை வந்து பார்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க. நீங்க கண்டுபிடிச்சதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் வந்து உங்களை பார்க்கணும்னாங்களா. சரி வான்னு சொல்லி கொடுத்து ஒரு நாள் சொல்லிட்டாராம். அந்த நாளுக்கு இந்த வாலிப சகோதரன் அந்த அவரை எடிசனை பார்க்க போறான். பார்க்க போகும்போது அவருடைய லேப், ஐயா எனக்கு உங்க லேபை கொஞ்சம் காமிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த லேபுக்குள்ள போனா ரொம்ப வித்தியாசமான கண்டுபிடிப்புகள் எல்லாம் இருக்கிறதா உள்ள, ரொம்ப இது வரைக்கும் வெளியே இன்னும் வரல, அவர் அப்படியே முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார். பயங்கரமா இருந்துச்சாம். அப்ப ஐயா இதெல்லாம் எப்படி வந்துச்சு, இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சீங்க, இவ்வளவு ஆச்சரியமா இருக்கிறது எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னா, அவர் அவரை பார்த்து சொன்னாரா, நான் சடனா ஒரு நாள் இந்த கதவை திறந்து உள்ள வந்தேன், பார்த்தா இதெல்லாம் அப்படியே இருந்துச்சு அப்படின்னாங்க. என்னையா சொல்றீங்க, கேலி பண்றீங்களா நீங்க? நீங்க தானே சொல்றீங்க இந்த பூமி வந்து சடனா வந்துச்சுன்னு சொல்லி சொல்லுகிறீங்களே, இந்த பூமியே சடனா வரும்போது என்னுடைய கண்டுபிடிப்பு சரியா வராதான்னு சொல்லி சொன்னாங்க. ஐயா என்ன மன்னிச்சுக்குங்க ஐயா, இந்த கண்டுபிடிப்புகளுக்கு பின்னால யார் இருக்கா? எடிசன் இருக்கிறாங்க. இந்த உலகங்கிற ஆச்சரியமான கண்டுபிடிப்பு பின்னால் யார் இருக்கிறா? ஆண்டவர் இருக்கிறார் என்பதை சொல்லாம அந்த மகனுக்கு எடிசன் என்ன செய்த கற்றுக் கொடுத்தார். அப்ப சயின்ஸ் பல நேரம் நம்மள கர்த்தரை விட்டு தூரப்படுத்துவது போல இருக்கும். ஏசப்பா சொன்னார், அப்பேற்பட்ட சயின்ஸுக்கு டைம் என்ன செய்யாத, நீ கொடுக்காத. கொள்கையின் விபரீதங்களுக்கு அப்போசிஷன்ஸ் ஆஃப் சயின்ஸ், சயின்ஸ் நம்ம அப்போஸ் பண்ணு, உண்மையான அப்போஸ் பண்ணாது. உண்மையா அறிந்தவர்கள் இயேசு தேவன் என்று புரிந்து கொள்வாங்க. நம்மளோட ஆண்டு நீ காலையில பேசுறாரு, நீங்க அந்த மாதிரி நமக்கு கர்த்தரை விட்டு தூரப்படுத்தக்கூடிய வார்த்தைகளுக்கு, அந்த மாதிரி தர்க்கங்களுக்கு, அந்த மாதிரி வீண் பேச்சுகளுக்கு இயேசு விலகி விடும். ஒரே ஒரு வசனம் மட்டும் வாசி முடிச்சிருவோம். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் வாசிப்போம். சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகியிரு, அவைகளால் கள்ள போதகர்களான அவர்கள் அதிக அவபக்தி உள்ளவர்கள் அவர். ஏன் அந்த மாதிரி வீணான பேச்சுக்கு டைம் கொடுக்காதீங்க, வெளியே வந்துருங்கன்னு சொல்லி சொல்றாருன்னா, நம்முடைய விசுவாச வாழ்க்கை நம்ம விட்டு தூரம் போயிருவோம், பக்தி வாழ்க்கை விலகி போயிருவோம், அவபக்தி உள்ளவர்கள் ஆய்வோம். அவ பக்தின்னு என்ன அர்த்தம்? ஆண்டவர் மேல காட்டக்கூடிய அன்பு. நேற்று கூட பார்த்தோம், அந்த பக்திங்க டிவோஷன் வார்த்தைக்கு அர்த்தம்னா ஆண்டவர் மேல காட்டக்கூடிய அன்பு, அவர்தான் எனக்கு முக்கியம், அவர்தான் எல்லாம் என்று சொல்லி சொல்வது. அந்த வாழ்க்கையை விட்டு என்னை தூரப்படுத்தி விடுமா ஆண்டவர் சொல்றாரு. மூணாவது தீமோத்தேயுவை பார்த்து சொல்றாரு, அந்த அந்த மாதிரி பேச்சுக்கே இடம் கொடுக்காதீங்க லைஃப்ல, அந்த மாதிரி தர்க்கங்களுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க, சயின்ஸுடைய அப்போசிஷன்ஸுக்கு எதிர்ப்புக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க. கர்த்தர் தேவன் என்று அறிந்து கொண்டீங்க, வேதம் தேவன் என்று அறிந்து கொண்டீங்க, வேதம் என்ன சொல்லுதோ கர்த்தர் என்ன சொல்லுதோ எனக்கு புரியுதோ இல்லையோ அப்படியே நான் என்ன செய்யணும், அதை நான் நம்பணும், விசுவாசிக்கணும், விசுவாச வாழ்க்கையிலோடு. இந்த நாளுக்குள்ள போறோம். நமக்கு முன்னால மூன்று காரியங்கள் ஞாபகப்படுத்தப்படுகிறது.
கர்த்தருக்கு விரோதமா போதிக்கக்கூடியவர்கள் நீங்க அவங்களோட தர்க்கம் பண்ணாதீங்க, விலகி ஓடிடுங்கன்னு வசனம் சொல்லுதை பார்க்கிறோம். பணத்தின் மேல ஐஸ்வர்யத்தின் மேல இருக்க ஆசையை விட்டு விலகி ஓடுங்கன்னு சொல்லி சொல்றாரு. மூன்றாவதாக வீண் பேச்சுக்களுக்கும் கொள்கையின் விபரீதங்களுக்கும் விலகி ஓடுங்க. நம்ம ஜெபிப்போம், ஆண்டுட்டு அர்ப்பணிப்போம். இந்த நாளுக்குள்ள போறோம். ஆண்டவரே, விலகி ஓடுகிற அந்த அனுபவத்துக்குள்ளாகவும் எங்களை நடத்தி செல்லுங்க. அதே எங்களுக்கு கற்றுத்தாங்க. நிறைய தடவைங்க நம்ம தர்க்கம் பண்றோம், அவங்கள புரிய வைக்கிறோம் என்று சொல்வது போல நினைச்சு நம்ம ஆத்துமாவை நஷ்டப்படுத்தி விடுகிறோம். கோபப்பட்டு விடுவோம், எரிச்சல் அடைந்துருவோம். அந்த கோபத்துல என்ன பேசுறோம் தெரியாம பேசிடுவோம். அந்த ஆத்துமாவை காயப்படுத்திடுவோம். முழுக்க முழுக்க அந்த ஆத்துமா கர்த்தர் பக்கமா வரவிடாம நம்முடைய வார்த்தையினால அவர்களை கொன்று விடுவோம். ஆண்டவர் சொல்றாரு, வேண்டாம் மகனே, விலகி ஓடு. ஆராய்ந்து பார்த்து நீ காலையில ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, எங்களுக்கு கிருபை தாங்க. எங்க நிக்கணுமோ அங்க நிக்கவும், எங்க விலகி ஓடணுமோ விலகி ஓடவும் எங்க ஞானம் தாங்க, கிருபை தாங்க. ஜெபிப்போம். மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த காலவேளைக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எங்க பக்கமா நீங்க அனுப்பின இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, இந்த அஹ், விசுவாச போராட்டத்தின் வாழ்க்கையில விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு என்று சொல்லி அன்னைக்கு வார்த்தையில எழுதி இந்த தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்துல எழுதி கொடுத்திருக்கீங்க. இந்த போராட்டமான இந்த வாழ்க்கையில விலகி ஓட வேண்டிய காரியங்களுக்கு நாங்க விலகி ஓடாம இருக்கிறதுனால விசுவாச வாழ்க்கையில நாங்க விழுந்து போகிறோம், அவபக்தி உள்ளவர்கள் ஆகிறோம், இருமாப்புள்ளவர்களா மா- மாறுகிறோம், வேதனைகளினால உருவ குத்தி கொள்ளுகிறோம் என்றெல்லாம் நாங்க பார்த்தோம் ஏசப்பா. இன்னைக்கு எங்க கற்றுத்தாங்க ஆண்டவரே, எந்த கூட்டத்தை விட்டு நாங்க விலகி ஓடணும், உமக்கு விரோதமா இயேசு தேவன் இல்ல, வசனத்தை சந்தேகப்பட வைக்கிற பலவிதமான உபதேசங்கள் இன்னைக்கு பெருகி கொண்டு இருக்கும்போது, கிரியை மேல நம்பிக்கை வைக்கிற உபதேசங்கள் பெருகி கொண்டு இருக்கும்போது, ஆராதனை பாட்டு இதுதான் முக்கியம் என்று சொல்லி பலவிதமான தவறான உபதேசங்கள் எழும்பிக் கொண்டிருக்கும்போது, உணர்ச்சி வசப்படுதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற உபதேசங்கள் எழும்பிக் கொண்டிருக்கும்போது, நடனங்கள் அன்றைய சபைக்குள்ளாக ஒரு பரிசுத்தம் இல்லாம அசுத்தமான காரியங்கள் பெருகி கொண்டிருக்கும்போது எங்களை பார்த்து பேசுகிறீங்க, அவர்களை விட்டு விலகி ஓடு மகனேன்னு சொல்லி சொல்லுகிறீங்க. ஐஸ்வர்யவான் தான் இன்னைக்கு உலகம் தான், காசு தான் முக்கியங்கிற உலகத்துல ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்க அதுக்கு பின்னால போகாம ஆண்டவரே நீங்க எங்களோடு இருப்பதுல நாங்க திருப்தியா இருந்தவோம், எங்களுக்கு கொடுத்ததுல நாங்க சந்தோஷமா இருக்கவும் ஆண்டவரே எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். விலகி ஓட எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. அதே போல வீணான தர்க்கங்கள், சீர்கேடான வீண் பேச்சுக்கள், கிழவிகள் பேச்சுக்கள், இவைகளுக்கெல்லாம் நாங்க விலகி ஓட, தேவையற்ற காரியங்களை தர்க்கம் பண்ணி ஆத்மாவை நஷ்டப்படுத்தி கொள்ளாம அந்த மாதிரி பேச்சுக்கே எங்க லைஃப்ல இடம் கொடுக்காம இருக்க உதவி செய்யுங்க. அந்த மாதிரி பேசுகிறவர்களை விட்டு விலகுகிற அதே நேரத்துல அந்த மாதிரி பேச்சு எங்க லைஃப்ல இல்லாம இருக்க உதவி செய்யுங்க. உடைய வார்த்தையை சந்தேகப்பட வைக்கிற எந்த ஒரு சயின்ஸுக்கும் நாங்க இடம் கொடுக்காம இருக்க ஆண்டவர் கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த நாளுக்குள்ள போற ஆண்டவரை ஆத்மாவை இன்னைக்கு நாங்க காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க. நாங்க போகிற இடங்களிலும் நாங்க யாரை க-, யாரை சந்திக்கிறோமோ அவர்களுடைய ஆத்மாவை குறித்து கரிசனை கொண்டவர்களா ஆண்டவரே எங்க விலகி ஓடணுமோ விலகி ஓட கர்த்தர் கிருபை கொடுங்க. துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.